கலை, சங்கீதம், அது இறைவனோட வடிவம். இறைவன் எங்கேயுமே நிறைஞ்சிருப்பார். விலங்கினத்துல, பசுக்கள்ல, பறவை இனத்துல, மனித இனத்துல, ஒவ்வொரு இனத்திலையும் கடவுள் இருக்கான். கோவில்ல மட்டும்தான் கடவுள் இருக்காருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம கிட்ட இருக்கிற குறைபாடு தானே.
நீங்க சரியா தான் சொல்றீங்க. ஆனா என்ன அவமானப்படுத்துறதுக்கு அந்த குல்கர்னி யாரு? இந்த கிராமத்துக்கு வேணா அந்த ஆள் தலைவரா இருக்கலாம், ஆனா என்ன பத்தி அவனுக்கு பேசுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
இந்தா.
இந்த அழுக்கு துணியை எதுக்காக என் மேல வீசுனீங்க? அந்த குல்கர்னி மாதிரியே நீங்களும் என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
<laughs> இல்ல, சத்தியமா இல்ல. நீ ஒரு விஷயத்தை கவனிச்சியா? நான் உன் மேல அழுக்கு துணியை எரிஞ்ச உடனே நீ அதை பிடிக்க கூட ஆசைப்படல, அதை அப்படியே கீழே தள்ளிட்ட. ஏன்? ஏன்னா அது அழுக்கானது. அதே போலதான் யாராவது உன்னை பார்த்து திட்டினாலோ இல்ல மோசமான வார்த்தையில பேசினாலோ அத நீ கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காத, அதை அப்படியே விட்டுடு.